ஒரு டெஸ்டிங் தான் இருக்கு.
Hi all of you, அஸ்ஸலாமு அலைக்கும்.
கிடையாது.
வாங்க எப்படி கட்லா மீன் வச்சு நம்ம சில்லி பொரிக்கலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் பார்த்துக்கலாம். சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அப்போ வந்து நான் அரிசி மாவு இருக்குதுல்ல, அரிசி மாவு என்கிட்ட இல்லாதனால நான் ஒரு ரெண்டு கைப்பிடி அரிசி மாவு அரைச்சிக்கிட்டேன், அரிசி அரைச்சிக்கிட்டேன்.
இது
அது கூட மிளகாத்தூள் வந்து ஐம்பதுக்கு நாற்பது கிராம் ஆட் பண்ணிட்டேன்.
கஸ்டமர்
மல்லித்தூளும் நாற்பது கிராம், ரெண்டு சம ஈக்குவலில் எடுத்துக்கிறோம்.
இருக்குமோ
இப்போ குளிர்காலம்னால ஐம்பது ஐம்பது போட்டுக்குங்க, ரெண்டுமே ஈக்குவலாக. இது ஐம்பது இது ஐம்பது போட்டுக்குங்க, நல்லாயிருக்கும்.
என்ன கேமே முடிச்சு
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து
ஏதோ பிரச்சனை போல
முப்பது முப்பது கிராம், இஞ்சி முப்பது கிராம், பூண்டு முப்பது கிராம்.
டிஸ்கனெக்ட் ஆயிடுச்சு.
எல்லாம் நைஸாக தூள் பண்ணி அரைச்சிக்கலாம். உப்பு அது கூட நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். இதுக்கு ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் போட்டு மூணு ஸ்பூன் போட்டிருக்க உப்பு.
மொதல் கஸ்டமர்
ஏன்னா நம்மளுக்கு வந்து மீனுக்கு அவ்வளோக்கா தெரியாது, கொஞ்சம் உப்பு கிக்கிற மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு டேஸ்ட்டு தெரியும். அது கூட ஐம்பது நல்லெண்ணெய் ஊற்றி இதை நல்லா தூள் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
சும்மா அடுத்த வாட்டி
இஞ்சி பூண்டே அது கூடவே போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அரைச்சதுக்கப்புறம் நல்லெண்ணெயும் அது கூட ஊற்றி நல்லா நைஸாக லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம்.
வெயிட் பண்ணுங்க. நான் சொன்னேன்ல, ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நாம வந்து நார்மலா பார்க்கும்போது எதுவும் தெரியாது. அதே நைட் படம் போனோம்னா அந்த அக்கா வந்து டான்ஸ் ஆடிட்டே இருப்பாங்க, ஆடிட்டே இருப்பேன், ஆடிட்டே ஆடிட்டே இருப்பேன்,
இருபது மில்லி போதும் நல்லெண்ணெய். அந்த பாக்கெட்டு ஃபுல்லாக ஊற்றிக்கலாம்.
ஆடிட்டே தான் இருப்பாங்க.
உங்களுக்கு அளவுக்காக நான் பாக்கெட் வாங்கி ஊற்றிருக்கேன்.
நம்ம வேலை
நல்லா பேஸ்ட்டாக அரைச்சதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க.
ஓகே சார்,
நம்ம பேஸ்ட் பண்ணிட்டு வந்தாச்சு. அதை வந்து நம்ம மசாலா கலக்கி வச்சுக்கலாம். அது கூட நம்ம லெமனை வந்து ஒரு லெமனை வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம்.
ஓகே டான்ஸ் அக்கா போயிட்டாங்க. இப்போ நம்ம ஷாப் வந்து ஓப்பன் பண்ணிடுவோம்.
அது கூட லைட்டாக மைதா மாவு ஆட் பண்ணிக்கோங்க.
இது அதே அக்கா மறுபடியும் வராங்க. வெயிட் பண்ணுங்க, டான்ஸ் அக்கா செக் பண்ணிடுவோம்.
இந்த ரெண்டு இன்க்ரீடியன்ஸ் போதும் உங்களுக்கு. நல்லா க கட்லா மீனுக்கு நல்லா பக்காவான
சரி ஓகே, கொடுத்துருவோம். அடுத்து இன்னொரு ஒரு கஸ்டமர் வந்திருக்காங்க, ஆர்டர் பண்றாங்க.
மசாலா.
இந்த சோறு தான் இருக்கு மேடம், அது கொஞ்சம்
இது போல் ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும்.
நீங்க எவ்வளவு பண்ணாலும் சரி, எனக்கு வந்து ஒரு நார்மலா தான் தெரியுறீங்க, எந்த பிரச்சனையும் இல்லை.
ஒரு லெமனை புழிஞ்சுக்கலாம்.
இல்ல பிரச்சனை இருக்கு. இந்த அக்கா ரெண்டு பேரா வந்திருக்காங்க. ஒண்ணு வந்து பின் வாசல்ல நிக்குது, இன்னொன்னு முன் வாசல்ல நிக்குது. முன் வாசல்ல நிக்கிற அக்காவை க்ளோஸ் பண்ணி விட்டா பின் வாசல்ல இருக்கிற அக்காவும் போயிடும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு போயிருங்க ரெண்டு பேரும்.
லெமனை நல்லா மேஷ் பண்ணி விட்டுட்டு நம்ம கழுவி வச்சுக்கிற ஃபிஷ் எடுத்து நம்ம ஒவ்வொன்றா டிப் பண்ணி எல்லாத்தையும் மசாலாலாம் தடவி நம்ம இது பண்ணி வைக்கலாம்.
முன் வாசல்ல இருக்கிற அக்கா நின்றுட்டே இருக்காங்க, பின் வாசல்ல இருக்கிற அக்கா போறாங்களா இல்லையான்னு தெரியல. ஃபர்ஸ்ட் ஃப்ரண்ட்ல இருக்கிற அக்கா போகட்டும். அது வரைக்கும் இருக்கிற அக்கா என்ன அந்த அக்கா இங்கே நிக்குது? அந்த அக்கா போயிட்டாங்க போங்க.
ஒரு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா தோசைட்டிலேயே நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம்.
அக்கா கேக்குதா? நம்ம வந்து கடையை ஓப்பன் பண்ணுவோம். இவங்க பேக் டோர்ல தான் இருக்காங்க, அது பிரச்சனை இல்லை. ஏன்னா பேக் டோர் ஓப்பன் பண்ணாதான் உங்களால உள்ளே வர முடியும். அந்த ஒரு நம்பிக்கையில தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகே, அவங்க போயிட்டாங்களான்னு செக் பண்ணிடுவோம். ஓகே, போயிட்டாங்க. இப்போ நம்ம ஓ, இங்க பாருங்க, டீரெக்ஸ் அக்கா.
ஏன்னா நல்லெண்ணெய் எதுக்கு ஊற்றுறோம்னா அது மசாலா ஒட்டும், பிரிஞ்சு வராமல் இருக்கும், நல்லா இருக்கும் நம்மளுக்கு சாப்பிடும்போது.
நான் ஏன் இவங்களை டீரெக்ஸ் அக்கான்னு சொல்றேன்னா, இவங்க டைப் பாருங்களேன், குட்டையா இருக்கு. இதுக்காக தான் நான் வந்து என்ன பண்ணேன்னா, போன வாட்டி வந்து ஷட்டரை க்ளோஸ் பண்ணேன்.
மீனுக்கு இந்த இன்க்ரீடியன்ஸ் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
அப்புறம் தான் தெரியுது இவங்க உண்மையான நிஜ ஹியூமன்.
நமக்கு கலர் பவுட்ரெல்லாம் நான் எதுவும் ஆட் பண்ணுறதில்ல, ஃபுட் கலரில் எதுவும் ஆட் பண்ணுறதில்ல.
இவங்க அதனால தான் ஷட்டரை க்ளோஸ் பண்ணதுனால என்னை வந்து பனிஷ் பண்ணிட்டாங்க. சரி, ஓகே, இப்போ வந்து நம்ம செக் பண்ணி பார்த்துருவோம்.
நம்மளுக்கு வந்து ச சக்தி மசாலா பொடி இருக்கிறது அதே போதும், மிளகாய்த்தூள் பொடி இருக்கிறதே போதும்.
ஓகே, எல்லாமே நார்மலா இருக்கிற மாதிரி இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகே ஓகே, அவங்க கேட்ட ஷவர்மா ஒருத்தர் ரெடி பண்ணிட்டோம்.
காஷ்மீர் சில்லி பவுட்ரு எதுக்குன்னா கலருக்காகத்தான்.
ரெடி பண்ணிட்டு அவங்ககிட்ட கொடுத்துருவோம்.
அது எவ்வளோ ஃபுட் கலர் சேர்த்திருக்காங்க.
ஓகே, அவங்க கேட்ட ஷவர்மா பக்காவா இருக்கும்.
நம்ம வந்து காஷ்மீர் சில்லி பவுட்ருன்னு நம்ம சொல்கிறோம், அது ஃபுட் கலர் ஆட் பண்ணுறங்காட்டி தானே அவ்வளோ கலர் வருது.
ஓகே, அடுத்த கஸ்டமர் வந்துட்டாரு. என்னடா இது, ஆம்பளை நிக்கிறான்னு பொம்பளை வாய்ஸ் கேக்குது,
நம்மளுக்கு வேணாம் நார்மல் கலரு, நம்ம இயற்கையாக இருக்கிறதவே நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம்.
சரியில்லையே, என்னமோ தப்பா இருக்குங்க. இப்ப நான் வந்து செக் பண்ணி பார்க்கறேன், கேமரால ஏதாச்சும் தெரியுதான்னு பார்ப்போம்.
நான் விளம்பரத்துக்காகலாம் சொல்லப்பா, அது வேறு இது வேணா போகிறாங்க.
நைட் மோட் ஆன் பண்ணி பார்த்தா அவன் பின்வாயில இருக்கிற அவனோட ஃபேஸ் தான் தெரியுது.
நம்மளுக்கு வந்து சக்தி மிளகாத்தூள் நம்மளுக்கு கிட இருக்குது, நம்மளுக்கு எப்போ கிடச்சிரும் எங்கே போனாலும்.
இதே மாதிரி தான் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வீடியோல ஏமாத்தோம். மறுபடியும் நான் ஏமாத்திட்டேன், இந்த மாதிரி நான் க்ளோஸ் பண்ணிட்டேன், நீ கிளம்புடா.
அதனால் அதை நம்ம ஃபாலோ பண்ணி நம்ம வாங்கி போட்டுக்கிறோம், அதே போதுமானது.
இப்ப நல்லா தெரியும் பாருங்க, அவன் தலையில பின்னாடி வந்து ஒரு முகம் இருக்கிறது.
கலர் பொடியெலாம் சேர்த்தணுன்ற அவசியம் இல்லை, இதே போதும்.
போடா டக்குன்னு.
எல்லாம் நல்லா ஒரு மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் ஒவ்வொரு ஃபிஷ்ஷாக
ஐயோ போக மாட்டானே, பேசிட்டே இருக்கானே. ஆ, அங்க பாருங்க, தெரியுது பாத்தீங்களா ஒரு ஃபேஸு.
எல்லாம் நல்லா எல்லாம் இது பண்ணி வச்சிடலாம், மசாலாலாம் தடவி வச்சிடலாம்.
இதுதாங்க, இதுதான் நான் சொன்னேன். அவன் ஃப்ரண்ட்ல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆம்பளை முகம். அங்க வந்து அவன் ஆம்பளை வாய்ஸ் கேட்கும், ஆனா அவன் அவன் பேசவே இல்லை. அவன் தலைக்கு பின்னாடி இருக்கிற அந்த பொம்பளை முகம் பேசுறதுனால அது ஃபீமேல் வாய்ஸா நமக்கு கேட்குது. ம், இதுதான் நான் கண்டுபிடிச்சது. ஓகே, அடுத்த கஸ்டமர் வந்துட்டாரு. ஆள் ரொம்ப பல்கா இருக்கிறாரு, இவர் வந்து ரொம்ப நேரம் இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
இது குழந்தைகளுக்கு நல்லா இதாக இருக்கும். அதனால் வந்து கட்லா மீன் வாங்கி நம்ம முள் இல்லாமல் இருக்கும், நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
நோ ஆனியன் நோ பில்லு. ஆனியன் இல்லாம பில் இல்லாம எப்படா பண்றது? ஆ! என்னடா இது? டேய், நீ மனுஷனா இருந்தா கூட பரவாயில்லடா, என்ன தூக்கி ஜெயில போட்டாலும் பரவாயில்லடா, உனக்குடா ஷவர்மா கொடுக்க முடியாதுடா. ஜம்ப்ஸ்கேர் பண்றாங்க, ஜம்ப்ஸ்கேரு.
எனக்காக இது மாதிரி செஞ்சு ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் தெரிவுபடுத்துங்க எப்படி இருந்துச்சுன்ட்டுட்டு.
நார்மலா வந்து ஏதாச்சும் அனாமலி ஜம்ப்ஸ்கேர் பண்ணாலும் பிரச்சனை இல்லை. அவன் பாட்டுக்கு கேமரா ஓபன் பண்ணி பாக்குறான், பயமுறுத்துறாங்க இவன் லூசு பையன். ஏடா மறுபடியும் அவனே வரான்?
நம்ம செய்கிறது ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
டேய், அப்பதான் என்ன பயம் ஊறுத்திட்டு உன்னை விரட்டி விட்டேன்.
நான் இப்படி செய்வேன், நீங்களும் அதை போல் செய்யணுன்ற இது இல்லை.
இப்ப மறுபடியும் அந்த பக்கம் போய் இந்த பக்கம் வரான்.
ஆனால் வந்து செஞ்சீங்கன்னா ஒரு சந்தோஷம்தான்.
வெயிட் பண்றேன், மறுபடியும் கேமரா செக் பண்ணுவோம்.
இப்படி ஒரு நாள் செஞ்சு பார்த்தீங்கன்னா
மறுபடியும் ஓகேயா? இந்த வாட்டி நார்மலா தாங்க இருக்கு, இந்த வாட்டி எதுவுமே நடக்கல.
நம்ம சொல்கிறதையும் கேட்குறாங்க மக்கள் அப்படின்னு ஒரு சந்தோஷம்தான்.
லைட் வச்சு ஆன் பண்ணி பார்த்தாலும் எதுவுமே தெரியலையே. அப்புறம் ஏன்டா போன வாட்டி மட்டும் என்ன அப்படி பயமுறுத்தின நீ? இவன் தான் ரியல் ஹியூமன் போல. அப்ப ஓஹோ, அப்ப இவனை மாதிரி ஒரு ஸ்கின் வாக்கர் வந்து நம்மள பயமுறுத்தி இருக்கு. இவன் ஒரு நார்மல் ஹியூமன் தான், அதனால இவன் கேட்ட ஷவர்மா வந்து செஞ்சு கொடுத்துடலாம். சோடா வேற ஒண்ணு கேட்டான், அதையும் சேர்த்து கொடுத்துருவோம். Okay, good, keep it up. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. இந்த மாதிரிலாம் பாராட்டெல்லாம் தெரிவிக்கிறீங்க, ரொம்ப நன்றி. ஆனா என்ன, இதையுமே நின்று போற மாதிரி ஒரு பயத்தை கொண்டு வந்துட்டான் என் மூஞ்சில கொஞ்ச நேரத்துல. ஓகே, அடுத்த கஸ்டமர் வந்துட்டான். அடுத்த கஸ்டமர் வந்து என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதே ஷவர்மா தான். சார், இந்த ஜூஸ் ஏதாச்சும் வாங்குறீங்களா? ஓகே, நைட் அமைதியா
அவ்வளோதான் ரெடி. எல்லாம் ஒரு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் கடாயை வச்சு சட்டி வச்சு நம்ம தோசை சட்டி தான் வச்சுருக்கோம்.
ஜூஸ் வேணுமான்னு கேட்டால் வேணும் வேணான்னு சொன்னீங்க. நீங்கள் நைட் அமைதியாக இருக்குன்னு சத்தமாக இருந்தால் ஜூஸ் வாங்குவீங்களா?
தோசை சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம ஒன்றா பொரித்து எடுத்துக்கலாம்.
என்னடா பதில் சொல்ற நீ? இவன் நார்மல் ஹியூமன் தான். இவனுக்கு வந்து நம்மளோட ஷவர்மா கொடுத்துருவோம். ஓகே, போயிட்டு வா. ஓகே, அடுத்து யாரு? ஓ, டீரெக்ஸ் அக்கா, நீங்களா?
வெந்துருச்சு. இது திருப்பி போட்டுக்கலாம்.
Welcome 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 back. ரெண்டு ஷவர்மாவா? என்ன ரெண்டு ஷவர்மா ஆர்டர் பண்றாங்க?
பார்த்தீங்களா, பிரிஞ்சு வராமல் இருக்குது மசாலா.
நம்ம கையில தான் இருக்கே, ஆள் இருக்கிறது ஒன்று தான், எதுக்கு ரெண்டு ஷவர்மா? வெயிட் பண்ணுங்க பார்ப்போம். ஆ ரைட்டு, இதனால தான் ரெண்டு ஆர்டர் பண்ணிருக்கீங்களா? நீங்க ரெண்டு பேரும் நடந்தே போங்க, ஷவர்மாலாம் உங்களுக்கு கொடுக்க முடியாது. ஓகே, போயிட்டாங்க. இப்போதைக்கு யாரும் இல்லை. ரொம்ப நன்றி எந்த பிரச்சனையும் பண்ணாமல் போனதுக்கு.
டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
சரி, ஓகே, இப்போ மீட் வந்து காலி ஆயிடுச்சு. நம்ம மீட் கட் பண்ணி அந்த பேஸ்கெட்டில் போட்டு வைக்கணும். அப்போ தான் நம்மளால எடுத்து மறுபடியும் ரீயூஸ் எல்லாம் பண்ண முடியும். அடுத்த கஸ்டமர் வந்திருக்காங்க. இவரை பார்த்தாலே தெரியுதுங்க, இவர் வந்து பச்சை ஹியூமன், பச்சை human.
JanaJamir சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகேவா? நான் அடிச்சு சொல்றேன், இவர் நார்மலாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸ்கின் வாக்கர் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
நம்ம இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
செக் பண்ணி பார்ப்போமே. நார்மலா இருக்கா? நான் போட்ட கணிப்பெல்லாம் ரொம்ப தப்பா இருக்கே.
நம்ம போட்ட ஒவ்வொரு பொருளையும் நீங்கள் ஸ்டெப் ஸ்டெப்பாக போட்டு பா அரைச்சிங்கன்னா உங்களுக்கு இப்போ இது போல் பக்காவாக வரும்.
ஐயோ, பார்க்க நெஜம் ஹியூமன் மாதிரி இருக்கேன்னு சொல்லி ஏதோ பேசுறேன். கடைசியா பார்த்தா நைட் மோட் ஆன் பண்ணி பார்த்தா அவன் கண்ணுக்கே தெரிய மாட்டான். அவன் மனுஷனே கிடையாதுங்க, பேய்ங்க அவன். ஐயோ, இப்படி ஒருத்தன் கிட்ட வந்து சிக்கியிருக்கிறே. இவன் வந்து ஷவர்மா வேற ஆர்டர் பண்றான். ஏன்டா உனக்கு ஷவர்மா தான் ஒரு கேடா? போடா வெளியே போடா. அவன் லுக்கை வச்சு ஜட்ஜ் பண்ணிட்டேங்க. அதுதாங்க அடுத்த கஸ்டமர். சரி, ஓகே, அடுத்த கஸ்டமர் வந்து நார்மல் ஹியூமன் தான்.
JanaJamir சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இருக்காரு. போன இதான் என்ன வாய்ஸ் இது?
ஓகே, பாய். உங்கள் குடும்பத்தோடு என்ஜாய் பண்ணுங்கள் சண்டேவை.
வாய்ஸ் எல்லாம் ஓகே தான், நான் பேசுற வார்த்தை தான் சரியில்லையே.
உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும்போது இது போல் செஞ்சு பாருங்கள்.
என்னது இது?
ஓகே,
இது இங்கிலீஷும் கிடையாது, ஜெர்மனும் கிடையாது.
JanaJamir சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு, ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.